பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆதி அனாதி அகாரண காரணி சோதி அசோதி சுகபர சுந்தரி மாது சமாதி மனோன்மணி மங்களை ஓதியன் உள்ளத்துள் உடன் இயைந்தாலே. ஜெகன்மாதா மகாகாளி உறைந்து அருள்பாலிக்கக்கூடிய சிறுவாச்சூர் மலையினுடைய சமீபத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம். ஜெகன்மாதா ஆதிபராசக்தி நமக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய மகத்தான புண்ணிய பூமி. சோழ நாட்டினுடைய எட்டு திசைகளிலே அமைந்திருக்கக்கூடிய எட்டு காளிகளிலே ஒருவராக சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் வணங்கி போற்றப்படுகின்றாள். தலம், மூர்த்தியினுடைய சிறப்பு, விருட்சம் இவையெல்லாம் மிக பிராகிருதமானது, புராதானமானது. மூலக்கருவறையிலே எழுந்தருளி அருள்பாலிக்கக்கூடிய மகாகாளி, அதாவது மதுரகாளி இங்கே வந்து எழுந்தருளி அருள்பாலிக்கக்கூடிய சிறப்பும் ஸ்தல விசேஷமும் மிகவும் உன்னதமாக அமைந்து போற்றப்படுகிறது. காரணம், இந்த மலை பெரியசாமி மலை என அழைக்கப்படுகிறது. இந்த மலையிலேயே சதா சர்வ காலமும் எல்லோருக்கும் அனுகிரகம் செய்ய வேண்டியதனுடைய பொருட்டு அம்பிகை இங்கேயே இருக்கின்றாள். இந்த இடத்திலே இருந்து வெள்ளிக்கிழமை உதய காலத்திலே கீழே இறங்கி வந்து வெள்ளிக்கிழமை தங்கியிருந்து சனி ஞாயிறு ஆகிய நாட்களிலே மௌனமாக இருந்து திங்கட்கிழமையிலே அருள் கொடுத்துவிட்டு மீண்டும் மலைக்கு செல்கின்றார். அப்படி வாரத்திலே இரண்டு நாட்கள் மட்டுமே தரிசனம் தரக்கூடிய ஜெகன்மாதா தேவியாகப்பட்டவள் நவராத்திரி புண்ணிய காலத்திலே பத்து நாட்களிலும் அனுகிரகம் செய்து நமக்கு அருள் புரிகின்றாள். இந்த மதுர காளியினுடைய விசேஷ வைபவம் சண்டியினுடைய ரூபமாக போற்றப்படுகிறது. சண்டி தேவியை வழிபட்டால் என்ன பலன் உண்டோ அந்த பலனை உடனடியாக அனுகிரகம் செய்து தருகின்றாள். பல்லாயிரக்கணக்கானுடைய குடும்ப தெய்வமாக, குல தெய்வமாக மதுரகாளி விளங்கி அருள் புரிகின்றாள் என்பது சிறப்பு.
சோழர்களுடைய காளியினுடைய சிறப்பெல்லாம் காவல் தேவதை, ஒரு க்ஷேத்திரத்தை காக்கக்கூடிய தேவியாக அவள் அருள்பாலிப்பாள். க்ஷேத்திர தேவதையாக இருக்கக்கூடிய அந்த காளி இயற்கையோடு தொடர்புடையவள். பஞ்ச பிரகிருதி காரணாதி நமஹா என்று இந்த பிரகிருதியோடு காரணமானவள். அப்படி மிகவும் அமைதியான சூழல் இருக்கக்கூடிய இடம், மனித அரவமற்ற இடம். மனித அரவமற்ற இடத்திலே இந்த மலைக்கு நடுவிலேயே அந்த ஜெகன்மாதா சதா சர்வ காலமும் அனுகிரகமாக்கி தரக்கூடிய இடத்திலே நாமும் அம்பிகையை கண்ணார கண்டு தரிசிக்கின்றோம். அப்படி கண்ணார கண்டு தரிசிக்கக்கூடிய இடத்திலே சோழர்களுடைய புண்ணிய பூமியிலே சோழர்கள் வாசம் செய்த இடத்திலே இந்த ஜெகன்மாதா நமக்கு அனுகிரகம் செய்கின்றாள். நமோ தேவியை மகாதேவியை சிவாயை சததம் நமஹா நம பிரகிருதை பத்ராயை நிகதாம் பிரணதாஸ்மதாம். ஜெகன்மாதா யாரோ ஒருவனுடைய கட்டுப்பாட்டிலே இருந்த பொழுது செல்லியம்மன் துணை கொண்டு மதுரகாளியோடு இங்கே அருள் புரியக்கூடிய இடம். இந்த இடத்திலே வந்தால் சகல காரிய சித்தி. ஒரு ஒரு க்ஷேத்திரத்திலே ஒரு ஒரு வழிபாடு உண்டு. திருப்பதிக்கு போனால் அந்த இடத்திலே முடி காணிக்கை கொடுப்போம். பழனிக்கு போனால் முடி காணிக்கை கொடுப்போம். சில ஆலயங்களிலே அங்க பிரதட்சணம் உண்டு. அதுபோன்று இங்கே பிரார்த்தனை அம்பிகைக்கு மாவிளக்கு எடுத்து சமர்ப்பணம் செய்தல். அதாவது மதுரகாளியை குலதெய்வமாக வைத்திருப்பவர்கள் இங்கே வந்து அவர்கள் மடி உடுத்தி கொண்டு, அதாவது ஸ்நானம் செய்து ஈரத்துணியை நினைத்து உணர்த்தி அவற்றை உடுத்தி கொண்டு அரிசியை நினைத்து உலர்த்தி காய வைத்து அதற்கு பிற்பாடு இடித்து நாட்டு சர்க்கரை நெய் வாசனாதி பொடிகளெல்லாம் கலந்து மாவிளக்கு பிரார்த்தனை இங்கே சமர்ப்பணமாக செய்யப்படுகிறது. அதோடு அம்பாள் மதுரையிலே இருந்து இங்கே வந்தவள், பாண்டிய நாட்டிலே இருந்து வந்தவள், பாண்டிய நாட்டிலே காவல் தேவியாக இருந்தவள், பாண்டிய நாட்டிலே கோலோச்சக்கூடிய மதுரை மீனாட்சிக்கு சமீபமாக இருந்தவள், பாண்டிய நாட்டிலே மதுரை அம்மனுடைய கரத்திலே இருக்கக்கூடிய கிளிக்கு என்ன ஆற்றல் உண்டோ அந்த கிளி நாம் எவற்றை சொல்கிறோமோ அவற்றை நிறைவேற்றி வைக்கும். அப்படி பாண்டிமா தேசத்திலே இருந்து கண்ணகி செல்லும் போது கண்ணகிக்கு துணையாக சென்றவள். சேர நாட்டிற்கு சென்று சேர நாட்டிலே பகவதியாக இருந்தவள். அவளைத்தான் ஜெகன்மாதா கேரளத்திலே கேரள நாட்டிலே சேரன் செங்குட்டுவன் எட்டு கரங்களோடு பத்ரகாளியாக பிரதிஷ்டித்தான். அந்த தேவிதான் கண்ணகியோடு இங்கு வந்து மிகுந்த ஹதாகாசத்தோடு உக்கிரமான தேவி பரம சாந்தமாக அமைதியாக அனுகிரகம் புரிகின்றார். மற்ற நாட்களிலே உக்கிரம் அதிகமாக இருக்கும் என்ற காரணத்தால் பக்தர்களுக்கு தரிசனம் இல்லை. சாந்தமான தினங்களிலே அம்பிகையை வழிபட்டு மந்திரங்கள் கூட மிக மௌனமாக அம்பிகைக்கு சமர்ப்பணம் செய்யப்பட்டு பிரார்த்திக்கக்கூடிய உன்னத ஸ்தலம். மதுரையிலே சென்று மீனாட்சியை பார்த்தால் நிறைவேறாத காரியம் நிறைவேறும். அதுபோன்று இங்கு வந்து பிராது செலுத்துதல், நம்முடைய கோரிக்கையை எழுதி அம்பிகையினுடைய திருப்பாதத்திலே வைத்து பெரியசாமி இடத்திலே காட்டிவிட்டு திரிசூலத்திலே சேர்த்து கட்டிவிட்டால் உடனடியாக காரிய சித்தி ஏற்படும். நம் எல்லோருக்கும் சகல காரிய சித்தி ஏற்பட்டு எல்லோருடைய வாழ்விலும் சகல சௌபாகியம் உண்டாக்கி தர வேண்டும். நவராத்திரி நாயகியாக, நலம் தரும் தேவியாக, செஞ்சுடர் தேவியாக, முப்பெரும் தேவியாக நம் எல்லோருக்கும் அனுகிரகம் புரியக்கூடிய மதுரகாளி நமக்கும் அனுகிரகம் செய்ய வேண்டும் எனும் பிரார்த்தனையோடு சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் தலம் பெரியசாமி மலை அடிவாரத்திலே இருந்து உங்களோடு பயணிக்கக்கூடிய அடியேன். எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும் அம்பிகையினுடைய அனுகிரகம். ஜெய் ஆதிபரா சக்தி கி.